Hi hello வணக்கம் நண்பர்களே, சோழன் ரியல் எஸ்டேட்டுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் கடவுருங்க பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வர்றதுக்கு எக்ஸாக்டாக திண்டுக்கல் டு திருச்சி ஹைவேலேருந்து கரெக்டாக பதினேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கர், சுத்த செம்மண் பூமி. இந்த இடம் எம்டி லேண்டாக தான் இருக்குது, எந்த ஒரு விவசாயமும் பண்ண கிடையாது. சுற்றி மலைகள் இருக்கனால தண்ணிக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. வாட்டர் சோர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ரோடு பேஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ பாதைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. டைரெக்டாக ரோட்லேருந்து இடத்துக்கு வந்துக்கலாம். இந்த இடத்தோட டாக்குமெண்ட் பார்த்திங்கன்னா கிளியராக இருக்குது. டாக்குமெண்ட்டில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ பாதைக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த இடத்துக்கு ஓனர் கேட்குற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா பெர் ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து சிட்டிங் பேசிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் பட்ஜெட் எவ்வளோன்னு சொல்லி உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இடமும் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். தங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி நண்பர்களே.